இந்த டோர்னமெண்ட்டோட second bowl decider Visalur versus MANGATHEVANPATTY. MANGATHEVANPATTY அணிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சுரேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் கலை. ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஒரு போட்டு ஸ்டார்ட் பண்ண தனபால் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சுரேஷ். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கைக்கு பக்கத்தில் தான் போஞ்சு பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை உடச்சு போட்ட பாலை பிகைன் இந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக பவுண்டரி போகும். அங்கே ஆளே இல்லை. கேப்பில் தெளிவான இடத்துல ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் ஆட பார்த்தாரு. நல்ல கேரி கீப்பர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பால் தனபால் கையில இருந்து வந்திருக்கு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை லோ புல் டாஸான பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கவி இருக்காரு. த்ரோவில் தப்பு பண்ணிட்டாரு. நல்ல ஸ்டாப் பேக்கப் ஃபீல்டர் பண்ணியிருக்காங்க. இந்த எண்ணில் விக்கெட்டான்னு பார்த்தா அடிக்கலை, உள்ளே வந்துட்டாரு. ஒரு ரன் இந்த பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகிந்த சட்டில் சிக்கி சார் தட்டி விட்டு ஓடிருக்காரு. அங்கே விக்கெட்டான்னு பார்த்தா அடித்து பார்ப்பாங்க. டேரக்ட் கிட்ட அடிக்கலைன்னு நினைக்கிறேன். இந்த பால் ஒரு ரன். தனபாலோட last one more full toss பாலை அங்கே பைஸில் பவுண்ட்ரி போயிடுச்சு. ஒரு லக்கி பவுண்ட்ரி ஃப்ரம் மங்கத்தேவன் பட்டிக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒய்டு போட்டு அது பைஸில் பவுண்ட்ரியாகவும் போயிருக்கு. லாஸ்ட் ஒன் ரீபால். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பேக்கப்பா அருண் வந்துட்டாரு.
கொடுப்பார் நினைக்கிறேன்.
நல்ல டேக்கா, நல்ல கேட்ச், தெளிவாக பேக்கப் வந்து இங்கே விக்கெட்டாக மாற்றிருக்காரு. ஸோ நல்லா அடிக்கிறக்க பேட்ஸ்மேன், 2 பவுண்டரி பதிவு பண்ண பேட்ஸ்மேன் சுரேஷ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. முதல் ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது பவர் பிளே ஓவர் போட பிரசன்னா.
கொஞ்சம் குயிக்கா ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒய்டு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் அருண் இருந்தார்.
கையில
டாட் பால். அதோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸான பால் எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே லாங் ஆனில் கிளியர் பண்ணிருச்சு. 6 கொடுத்துருக்காங்களா? 6 கொடுத்துருக்காங்க. கமிட்டியில் இருந்தே ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணுறாரு கலை. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
Delivery umpire signal.
Wicket கொடுத்துருக்காங்க. போன பாலில் ஒரு 6 அதை பதிவு பண்ண கலை அவருக்கு விக்கெட் கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக சக்திவேல் விரட்டி போய் ஆட பார்த்தாரு.
Last
ஒயிட் கொடுத்துருக்காங்க.
off ரீஜன்ல
தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை இந்த மாதிரி கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. பவுண்ட்ரியை ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். சூப்பரான ஸ்டாப். இங்கே மூணாவது ரனுக்கான ட்ரை.
பண்ணி கொடுங்க.
ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. நல்ல ஃபீல்டிங். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக பாலா, நல்லா இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்.
அப்படி ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் வந்து out of made no ball கொடுத்தாங்க. ரீபாலில் ஒயிடு போயிருக்கு. ஃப்ரீ ஹிட் பாலாக அடிச்சிருக்காரு. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. 2 ரன்னுக்கான ட்ரைன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். அங்கே ஓட்டார். சரியான பாஸ்ட்டாக போயிருக்காரு சக்திவேல். இந்த பால் 2 ரன். 2 ஓவருக்கு 30 அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. ஃபர்ஸ்ட் ஓவரை தொடர்ந்து ரெண்டாவது ஓவருக்கும் 15 ரன் கொண்டு வந்திருக்காங்க. பவர் பிளேவை யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மூணாவது ஓவர் பட சக்திவேல் ஒரு யங்ஸ்டர் அப்படி ஏக்கரா வந்திருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. 2 ரன் மாத்திராங்களான்னு பார்த்தா சேஃபாக ஓட்டாங்க. 2 ரன் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை இன்சைட் அவுட் ஆட பார்த்தாரு. தெளிவாக போட்டிருக்காரு Sakthi. Dot ball. Third one விலைக்கு போய் சூப்பராக அடிச்சிருக்காங்க. தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சிருக்காங்க. பவுண்ட்ரியை ஸ்டாப் பண்ணிடுறாங்கன்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு. அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. இதை ரெண்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் சுற்றி வந்து எடுத்தார். குயிக்கராக ஓட்டார். பாலா சரியான பாஸ்ட்டாக போயிருக்காரு. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் அகைன் தட்டி விட்டுருக்காங்க. இதையும் ரெண்டாக மாற்றுறாங்கன்னு பார்த்தா பவுலரே பாலுக்கு போயிட்டாரு. ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு சந்தோஷ். 3 ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. நாலாவது ஓவர் போட தனபால். அவருக்கான இரண்டாவது ஓவர். ஒரு பவுலர் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் தனபாலுக்கு கொடுத்துருக்காங்க. அங்கே சூப்பராக அடிச்சிருக்காரு. பாயிண்ட்டுக்கு தாண்டி போயிருக்கா. இங்கே பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் விழுந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. நல்லா ஸ்டாப் ஃபீல்டர். இங்கே மூணாவது ரன்னுக்கான ட்ரைன்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கலை. 3 ரன் ஓடியே எடுத்திருக்காங்க. செம்ம ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு பாலா. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். அந்த இடத்துல ஒரு மோடு இருக்குது. நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட் ஆயிருக்கு இந்த பாலில். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு பாலா. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஒரு யங்ஸ்டர். ஒன் ஹேண்டில் சிக்ஸை தள்ளி உள்ளே போட்டிருக்காரு. ஒரு ரன்.
பாலா அங்க கேட்ச் ஆறான்னு பார்த்தா.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் ஸ்கொயர் லெக்கில் ஆளே இல்லை. கண்டிப்பாக பவுண்டரி போகும். தெளிவான ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் தனபால் தர்மா சப்போர்ட் பண்ணி போய் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே சப்ஸ்டியூட் ஃபீல்டர் இருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் பவுண்ட்ரி போயிடுச்சு. பாலா பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி வந்திருக்கு. 4 ஓவருக்கு 53 அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. பாலா ரொம்ப டயர்டாக இருப்பார். ரொம்ப ரன் ஓடி எடுத்துக்கிறாரு. கஷ்டப்பட்டு ஆடிக்கிருக்காங்க.
ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ராகுல். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே கண்ட்ரோல்டாக ஆனார்.
ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லோயரோட தெளிவாக கனெக்ட்
மிட் விக்கெட்டில் அங்கே 2 ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா ஃபீல்டை தடுத்து போட்டிருக்காரு.
ஒன் பவுன்ஸ்ல தெளிவாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு தீபா.
2 ரன்னுக்கான ட்ரை கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா இங்க ஈஸி 2 சொல்ல மூணாவது ரனுக்கான சான்ஸ் இருந்துச்சு.
ஈஸியாக ஓட்டாங்க. கம்ஃபர்டபுளாக ஒரு 2. சாரி, போன பால் 2 ரன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வீடியோ கட்டினதுக்கப்புறம் 3வது ரன் ஓடினாங்க. அதில் ஒரு விக்கெட் ஆயிருக்கு.
ஹிட்மேன் பாலா
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
செகண்ட் ஒன்
பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. கேப்பில் தான் ஃபீல்டரே இல்லை.
சென்றிருக்கு.
அவங்க சந்தோஷம் விரட்டி பார்த்தாரு, விட்டு தான் பிடிக்க முடிஞ்சிருக்கு. கண்டிப்பாக 2 ரன் ஓடிடுவாங்க.
ஸோ ஃபீல்டர் சேஃபாக வராருங்க.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அந்த ஃபீல்டரை தாண்டா இதையும் 2 ரனுக்கு மாற்றுவாங்க. கண்டிப்பாக பாலா கூப்பிடுவார்.
ஒரு நல்ல ஸ்டாப்.
2 ரன் ஓட்டாங்க.
எகைன் ஒரு ஈஸி 2.
ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப டயர்டானாலும் அடிக்க இருக்காரு இங்கே பாலா. பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அங்கே இன்சைட் எச்ஆ போயிருக்கு. பின்னாடி ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். கவி இருந்தார்.
சூப்பராக ஆடி இருக்காங்க. சிங்கிள்
அந்த எண்ணில் அடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். நிற்க வச்சு மாற பார்த்தாரு. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. இதை கண்டிப்பாக 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஃபீல்டர் ரொம்ப லாங்டடாக இருந்தார்.
மீட் இல்லை.
நான் ஸ்ட்ரைக்கர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்திருக்காரு. 2 ரன் ஓட்டாங்க. 3வது ரன்னுக்கான ட்ரைன்னு பார்த்தா கையில் வச்சுட்டாங்க. 2 ரன். 35 ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் பிரசன்னா, நான் ஸ்ட்ரைக்கில் ராகுல். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுரேஷ். ஆக்சுவலாக ராகுல் ஃபர்ஸ்ட் ஒன்று மேட்ச்சில் 4 சிக்ஸ் கிட்ட பதிவு பண்ணியிருந்தார். கிட்டத்தட்ட அவரோட இண்டிவிஜுவல் ஸ்கோரு 40க்கு மேலே இருக்குது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க கமிட்டியில் இருந்து. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை தூக்கி விட்டுருக்காரு. அது கேப்பில் போகும். அந்த ஃபீல்டை ஸ்டாப் பண்ணா 2 ரன்னு சொல்லும்போது சூப்பரான ஸ்டாப், எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்தாரு ஒரு ரன்னோட. பாலோட செகண்ட் ஒன் உடச்சு போட்டார். கண்டிப்பாக பேட்ஸ்மேன் பனிஷ் பண்ணிடுவார். பின்னாடி எல்லாம் குத்துனா சூப்பரான கிரவுண்டு ஈவனாக இருக்குது. ஸோ அதன் காரணமாக பவுண்ட்ரி போயிடும். பவுண்ட்ரி. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சுவிட்சு கிட் சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா எஸ் கிளியர் பண்ணிருச்சு. சுவிட்சு கிட் திரும்பி ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு ராகுல். மொத்தமாக இந்த டோர்னமெண்ட்டில் அவர் பதிவு பண்ணுற 5வது சிக்ஸ், இந்த மேட்ச்சில் பதிவு பண்ணுற ஃபஸ்ட்டு சிக்ஸ். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஸ்டம்புக்கே வந்தாருன்னு சொல்லலாம். உடம்புல பட்டு போயிருக்கு. ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பிரசன்னா ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். ஒரு ஸ்லோயர் சூப்பராக தூக்கி போட்டார் தைரியமாக சுரேஷ். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. உடம்புல பட்டு போயிருக்கு.
விட்டாரு ஒரு leg bye dot ball end first power play over.
back to back 2 dot பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு சுரேஷ்.
எந்த விக்கெட்டுமே லாஸ் பண்ணாம
ரெண்டாவது ஒரு படம் ஒரு யங்ஸ்டர் ஸ்ரீகாந்த். ஸ்ட்ரைக்கில் ஒரு 6 அடித்த ராகுல். அந்த முறை அங்கே ஒரு ஃபீல்டரை கிளியர் பண்ணிருக்கு.
கன்வெர்ட்
பின்னாடியே சுரேஷ் இருந்தார். நல்ல ஸ்டாப். கண்டிப்பாக 2 ரன் ஓடிடுவாங்க. 2 ரன்.
செகண்ட் ஒன்
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
ஃபீல்டர் கையில் மேலே வச்சிருக்காங்க பவர் பிளேல.
இந்த பால் ஒரு ரன் ஓடிடுவாங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை இன்சைட் எட்ஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
பட்டு ஸ்டம்பில் பட்டிருக்கு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக தனபால்.
ரைட்ல தரபால்
இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா கலை நல்ல take and keeper.
Another one break through.
So back to back 2 விக்கெட்டை எடுக்கிறாரு ஸ்ரீகாந்த்.
ரெண்டாவது விக்கெட்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போய்க்கிருக்காங்க.
தெளிவா கனெக்ட் பண்ணியிருக்காரு.
பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறான்னு பார்த்தா சூப்பரான ஸ்டாப், நல்ல ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
எங்களுக்கு சூப்பர் பால் சேவ் பண்ணி போட்டிருக்காரு.
ஒரு ரன் மட்டும் தான் ஓடிருக்காங்க.
சிங்கிள்.
குயிக்கராக ஃபீல்டிங் பண்ணி த்ரோவையும் அடிச்சிருக்காங்க. பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் முக்கியமான பந்து.
Last one.
Last one இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டருக்கு பக்கத்தில் போச்சு, மிஸ் ஃபீல்டில் boundary போயிடுச்சு.
ஏவிட்டை தெளிவா கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபீல்டர் கொஞ்சம் மிஸ் பண்ணியிருக்காரு. Chance for boundary.
ஸோ பிடிச்சி போட்டிருக்கணும், தவறு பண்ணிட்டாங்க.
So fielder விரட்டிட்ட
2 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க, 2 விக்கெட்டை இழந்து விசலூர்.
பண்ணி பேட்டிங். ஸோ மூணாவது படம் சுரேஷ் அவர்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லாட்டில் பந்து, chance for
மூணாவது ஒரு படம் சுரேஷ் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு திருக்கல் பந்து சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் Srikanth நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
wicket.
விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த ஓவரை சுரேஷ்.
Break through. Santhosh youngster
next பேட்ஸ்மேனா சந்தோஷ். பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு, சூப்பராக போட்டிருக்காரு.
தூக்கு மரத்தை தெளிவாக ஸ்லோயரா தூக்கியே போட்டாரு.
ஒரு லெக் ஸ்பின் variation dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
Dot ball.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நோ பால் கொடுத்துருக்காங்க.
No ball.
Step நோன்னு நினைக்கிறேன். போன பால் ஒரு நோ பால், இந்த பால் ஃப்ரீ கெட் பாலை அகைன் ஒரு லெக் ஸ்பின் சூப்பராக போடுறாரு.
பெரிய சுவிட்சுக்கு போனாரு.
கையை திருவி போடுறாரு.
குயிக்கர் டெலிவரி.
கையை கொண்டு வரும்போதே ஒரு டிஃப்ரெண்டான ஆக்ஷனில் சுரேஷ் நல்லா போடுறாரு.
Dot ball.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு திரும்ப அகைன் ஒரு லெக் ஸ்பின் சுரேஷ் கையில் இருந்து கன்ஸ்டிடியூட்டாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சுரேஷ். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை மட்டைக்கு அடிச்சிருக்காரு.
Fifth one.
அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஸ்ரீகாந்த் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
Off ரீஜன்ல ஏறி போய் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் போனாங்க.
ஓ ஃபீல்டர் ஒரு நல்ல ஸ்டாப்.
கண்டிப்பாக இந்த பால் 2 ரன் ஓடிடுவாங்க. இந்த அவரோட லாஸ்ட் ஒன் மோர். போன பால் ஒரு ஒயிடு போயிருக்கு, ரீபால். அகைன் ஒரு லெக் spin சூப்பராக போட்டிருக்காரு, நல்லா போட்டு கொடுத்துருக்காரு சுரேஷ்.
Next one quicker delivery dot ball. 3 ஓவருக்கு ரிமைனிங்ல 2 ஓவருக்கு
3 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க விசலூர். 3 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க.
40 பால் ஆடப்பட்டும்.
நாலாவது ஒரு படம் சக்தி.
ஃபர்ஸ்ட் பால் ஏறி போறாரு தெளிவா quicker and delivery dot ball.
ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டெம்புக்கு க்ளோஸாக வந்து டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சக்தி. Second one இந்த முறை அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. 2 ரன் ரெஸ்ட் பண்ண பார்ப்பாங்க அவங்க ஃபீல்டர் சுரேஷ். சரியான ஃபஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு. அந்த எண்ணில் த்ரோவை அடித்தாலும் 2 ரன் ஓட்டாங்க.
Easy
third one full டேஸான பால் அங்கே கேட்சுக்கு போயிடறான்னு பார்த்தா கலை நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக தூக்கி விட்டுருக்காரு ஆஃப் சைடில்.
ஒரு பகுதிக்கு போனார்.
அங்கே ஃபீல்டர் நல்ல ஸ்டாப், 2 ரன்னுக்கான ட்ரைன்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க.
ஆஃப் ரீஜன்ல ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்.
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பாலை கேப்பில் தான் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இதை 2 ரன்னாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஸ்ரீகாந்த் விரட்டி வந்துட்டார். ஒரு ரன். போன பால் ஒரு நோ பால்.
கமிட்டிக்கு வந்துருங்க.
இந்த பால் ஃப்ரீ கிட் பால்.
ஒரு சுவிட்ச் ஹீட்ல கனெக்ட் பண்ணியிருக்காரு.
சுற்றிக்கு திரும்பி சூப்பராக அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன். கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போயிடும். பவுண்ட்ரி போயிடுச்சு. 4 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ஒரு ஓவருக்கு 32 அடிக்கணும். லாஸ்ட் ஓவர் பட வேரியேஷன் பாலர் பாலா ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு.
தெளிவா கனெக்ட் பண்ணியிருக்காரு.
Huge one.
Santhosh
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
6.
6 பாலுக்கு 5 சிக்ஸ் தேவை அப்படிங்கிற மேலே ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அடிச்சிருக்காரு.
5 பந்துகளில்
லாஸ்ட் ஓவர் பட வேரியேஷன் போலர் பாலா.
செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தவறான இடத்துல போட்டிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்தாரு, ஆனால் பவுண்ட்ரி போயிடுச்சு, பிடிக்க முடியல.
10 ரன் கொண்டு வந்திருக்காரு.
முதல் 2 பாலில் குயிக்கராக 10 ரன்னை பதிவு பண்ணிட்டாரு சந்தோஷ். ரிமைனிங் இருக்க 4 பாலுக்கு 4ஐயும் கிளியர் பண்ணணும். தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்ச் ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு. இதுவும் 6. இந்த ஓவரில் 2 6 1 பவுண்ட்ரின்னு எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிக்கிட்டு இருக்காரு சந்தோஷ். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஒய்டு பாலை மெனக்கட்டு போய் ஆட்டாருன்னு நினைக்கிறேன். பேட்டில் டச் ஆயிடுச்சு, டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு. தெளிவான இடத்துல டாட் பாலாக போட்டு கொடுத்துருக்காரு. போன பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. லாஸ்ட் ஒன் மோர் ரீபால். அகைன் ஒரு ஸ்லோ எடுத்து அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணல. ஐயோ ஐயோ ஐயோ, சேஃபா. லாஸ்ட் பால் பவுண்ட்ரி போயிடுச்சு. பவுண்ட்ரி போனாலும் இந்த மேட்சை வின் பண்ணி மங்கத்தேவன்பட்டி இந்த டோர்னமெண்ட்டில் இரண்டாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க. ஹார்ட் லக் ஃப்ரம் விசலூர். ஸோ ராகுல் நல்லா அடிக்கிருந்தார். அவருக்கு ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுத்துருக்கலாம். அந்த இடத்துல தான் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன் விசலூர். ஸோ எப்போயுமே நல்லா ஆடிக்கிறக்க செட்டில்டு பேட்ஸ்மேனுக்கு மாற்றி கொடுத்துருந்தா மேட்சை மாற்றி கொடுத்துருப்பாரு. கடைசி ஓவரில் நல்ல கேமியோ ஃப்ரம் சந்தோஷ், நல்லா ஆடி கொடுத்தாரு.